வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அதிகாரம் இருபத்தி நாலு புகழ், குறள் எண் வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு. அதில் வந்து ஐயன் Thiruvalluvar என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதர் இந்த உலகத்தில் தோன்றுகிறார், பிறக்கிறார் என்றால் அவர் பல செயல்களை, அரிய செயல்களை, நல்ல செயல்களை செய்து இது புகழ் பெற வேண்டும். அப்படி புகழ் பெறாதவர் இந்த உலகத்தில் இருந்து என்ன, வாழ்ந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு தெரிந்த அளவுக்கு இந்த குறளுக்கு விளக்கம். ஆனால் நூல்கள்லாம் வந்து விளக்க உரை நூல்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கற்றவர் இருக்கிற சபையில் தோன்றி பேசும் பொழுது நீங்கள் வந்து புகழ் பெற்று போய் தோன்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி விளக்க உரையெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. நம்முடைய அறிவிற்கு ஏற்ற வகையில் நம்ம என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் மனிதராக பிறந்துவிட்டால் நம்மால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு தொண்டு செய்து புகழ் பெற வேண்டும். அதுதான் ஒரு மனிதருக்கு சிறப்பு அப்படிங்கிறதான். இப்போ அந்த வகையில் இன்று நாம் பார்ப்பது தாமஸ் பெயின் அவர்கள். தாமஸ் பெயின் இங்கிலாந்தில் பிறந்து அமெரிக்காவில் குடியேறினார். அமெரிக்காவில் குடியேறி அமெரிக்காவோட சுதந்திரத்திற்காக போராடினார். அதற்காக பகுத்தறிவு, commonsense அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினார். அந்த புத்தகம் ஏ அதிக அளவில் விற்பனையானது. அமெரிக்கா பூராவும் அந்த பகுத்தறிவு சிந்தனைகளை, சுதந்திர வேட்கையை தூண்டியது. அதனால தான் வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் ஆடம்ஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தாமஸ் பெயினுடைய இந்த பகுத்தறிவு நூல் ஜார்ஜ் வாஷிங்டனுக்கு ஒரு வாளாக பயன்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் கருத்து சொல்கிறார். அதுபோல் பகுத்தறிவு காலம் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு தாமஸ் பெயின். அதன் பிறகு சிறிது காலம் பிரான்ஸில் போய் வாழ்ந்தார். பாரிஸில் வந்து பல போராட்டங்கள்லாம் வந்து அவர் கலந்துக்கிட்டார். அவருடைய பணி எழுதுவது, அது வந்து புரட்சியை ஏற்படுத்துமாறு எழுதுவது. அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார். அதன் பிறகு மீண்டும் வந்து இறுதி காலத்தில் அமெரிக்காவிலேயே வந்து வாழ்ந்தார்.
அமெரிக்காவிலேயே தன்னுடைய இறுதி காலத்தை நிறைவு செய்தார் அந்த மாமேதை தாமஸ் பெயின். நிறைந்த பகுத்தறிவாளர். கிறித்துவத்திற்கு எதிராக பல கருத்துக்களை சொல்லி நூல்களெல்லாம் எழுதுனதுனால அவருடைய இறுதி காலத்தில், அவருடைய இறுதி ஊர்வலத்தில் ஒரு ஐந்தாறு பேர் தான் கலந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு அவர் எதிர்ப்பை சம்பாரிச்சுக்கிட்டார். என்றைக்குமே ஒரு போராளிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூகத்தில் எதிர்ப்பு வரத்தான் செய்யும். ஆனால் அவரால் ஒரு சமுதாயம் மேம்பட்டிருக்கிறது, அமெரிக்காவே விடுதலை பெற்றிருக்கிறது. அதனால் அவர் வரலாற்று புகழ் பெற்றார். அதுபோல தான் தந்தை periyar அவர்கள் சிறந்த பகுத்தறிவாளர், சமூக நீதிக்காக போராடிய மாபெரும் தலைவர். தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை வந்து பிறருக்காக வாழ்ந்து மறைந்தவர். அந்த மாமனிதர்களை தூற்றும் சிறியோர், சரியாக வரலாறுகளை அறியாதவர்கள், படிக்காதவர்கள் ஒரு இது போல் ஒரு இழி செயல்களில் ஈடுபடுறாங்க. இது அறிவுக்கு, பகுத்தறிவுக்கு முற்றிலும் புறம்பானது அப்படிங்கிறத அவர்களெல்லாம் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த நேரத்தை நாம் சிந்திக்கிறோம். அதனால் ஐயன் இதுக்கும் ஒரு குறள் சொல்கிறாரு, புகழ்பட வாழாதார் தம் நோவார், தம்மை இவ இகழ்வாரை நோவது எவன். ஏங்க, நீங்களாம் வந்து உங்களால் முடிந்த அளவு பிறருக்காக தொண்டு செய்து புகழ் பெற வேண்டும். அப்படி இல்லாமல் ஒருத்தர் தொண்டு செஞ்சு புகழ் பெற்றிருக்கிறார், அவர் மேலே போய் பழிய சொல்லி அதை இதையும் சொல்லி ஆஹா நம்ம புகழ் பெறலாம் அப்படிங்கிறது குறுக்கு வழி. அதெல்லாம் வந்து புகழ் அல்ல, அது வந்து இகழ் தான். அது வந்து பல சிக்கல்களுக்கு கொண்டு போய் விட்டுரும், எல்லோரும் காரித்து போவாங்க. அதனால் அது அந்த வகையில் கிடைக்கிற புகழ் நிலைக்காது. மற்றவர்களுக்கு தொண்டு செய்து புகழ பெற வேணும், அதுதான் நிலைக்கும். அப்படி புகழ் பெறாமல் புகழ் பெற்றவங்க மேலே போய் அபாண்டமாக பழி சுமத்துவதும் நொந்து கொள்வதும் அதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்லி ஐயன் கேட்குறாரு. அதனால் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்றால், தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு நன்மைகளை செய்து புகழ் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ அந்த வகையில் சனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள், ஜனவரி இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர் தாமஸ் பெயின். அவருடைய புகழ் வாழ்க என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. எப்போவுமே வந்து பலர் ஓட சேர்ந்து பயணிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அந்த பலரும் வந்து ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில் பயணி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிர்த்து நம்பிக்கை, பகுத்தறிவு, இதில் பயணம் செய்வது என்பது ஒரு அசாதாரணமான செயல்தான். அதனால் ஆனால் அதுதான் வந்து மனிதருக்கு சிறப்பு, அதுதான் வந்து புகழை கொடுக்கும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் அனைவரும் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.